ரமண மகரிஷி தொடர்கிறது. பகவானே, இங்கு தனிமையில் நம்மை தவிர ஒருவரும் இல்லையே, நீங்கள் யாரை பார்த்து வணங்குகிறீர்கள் என வினவினார். ராவினுடைய இந்த கேள்விக்கு உடனடியாக பதில் ஏதும் கூறாமல் சற்று நேரம் மௌனமாக அமர்ந்திருந்த ஸ்ரீரமணர், ராவ்காரு, இன்று நான் உங்களிடம் ஒரு தெய்வீக ரகசியத்தை சொல்லப் போகின்றேன். பகவான் தம்மிடம் என்ன கூறப்போகிறார் என்பதை அறிந்து கொள்ளும் ஆவல் அவர் முகத்தில் தெரிந்தது. என்னுடைய ஆசிரமத்திற்கு எத்தனையோ முனிவர்கள், வடநாட்டு சாதுக்கள் என பல பேர் வந்து தங்கி செல்கின்றார்கள். அப்படி இருந்தும் நான் ஒருவரிடமும் அதிகமாக சென்று பேசியது இல்லை. அவர்களுடைய ஆன்மீக அனுபவங்களை கேட்டதும் இல்லை. ஆனால் உங்களை முதல் முறையாக நான் சந்தித்த போது நீங்கள் ஒரு யோகீஸ்வரர் என்று கூறினேன். நான் கூறியது சத்தியம் என்பதை நிரூபிக்க இன்று ஒரு தெய்வீக தரிசனத்தின் மூலம் நிரூபணமாகியது என்று கூறி தன் பேச்சை சற்று நிறுத்தினார். ஸ்ரீ ரமணர் விவரிக்க விவரிக்க ஸ்ரீ ராமச்சந்திரரின் ஆர்வம் கட்டுக்கு அடங்காமல் போனது. மேற்கொண்டு பகவான் என்ன சொல்லப் போகிறார் என்பதை அறிய முற்பட்ட அவரை நோக்கி பகவான், சற்று முன் நாம் இருவரும் என்ன பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை இரண்டு தெய்வீக சித்த மகா புருஷர்கள் அருகில் இருந்து கவனித்து கொண்டு வந்தார்கள். நான் அவர்களுக்குத்தான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்தேன். தொடர்ந்து மேலும் பேசிய பகவான், சித்தர்களின் தெய்வீக காட்சியின் மூலம் நான் மற்றொரு உண்மையையும் அறிந்து கொண்டேன். உங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் சித்த புருஷர்களால் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. நாம் இருவரும் தனிமையில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த எல்லா விஷயங்களையும் சித்தர்களும் அரூப வடிவில் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியில் சித்தர்கள் உதவி செய்ய எப்போதும் தயாராக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தெய்வீக ரகசியத்தை எடுத்து கூறினார். உங்களுக்கு என்னுடைய நல்லாசிகள் என வியந்து கூறி விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தம்மை அவசியம் நேரில் வந்து காணுமாறு அறிவுறுத்தினார். இவ்வாறு சில வாரங்கள் கழிந்த பின்னே பகவான் கேட்டுக்கொண்டபடி மீண்டும் சில முறை திருவண்ணாமலை ரமண ஆசிரமத்திற்கு பயணங்களை மேற்கொண்டார். அவருடைய ஒவ்வொரு சந்திப்பின் போதும் அது ஒரு புது மாதிரியான அனுபவங்களாகவே இருந்தது. இந்த முறை ஸ்ரீ ரமணர் நான் யார் என்ற தத்துவ சித்தாந்தத்தின் விளக்கங்களை விரிவாக எடுத்துச் சொன்னார்.
நான் யார்? ராவ்காரு, நான் இதுவரையில் என்னுடைய வாழ்நாளில் 40 தமிழ் பாடல்களை மட்டுமே கட்டியுள்ளேன். அதை தவிர வேறு எதையும் நான் எழுதியதில்லை. எனக்கு உங்களைப் போல் புத்தகங்கள் எழுதும் எண்ணம் இதுவரை இருந்ததில்லை. ஆத்ம விசாரணை என்ற முறையில் என்னுள் தீவிரமாக ஆழ்ந்து சென்றுள்ளேன். புலன்களை அடக்கி எண்ணத்தை கட்டுப்படுத்தி தேகத்தின் நினைவையும் தாண்டி சென்றபோது அங்கு உயிரின் குற்றமாக இருக்கும் அகங்கார உணர்ச்சி ஈகோ ஒரு பலமான தடையை உருவாக்குகின்றது. அல்லது பிரம்மத்தை பற்றிய பேரறிவை பூரணமாக அறிந்து கொள்ள முடியாமல் தடுக்கிறது. எனவே ஜீவனின் ஆணவ மலத்தை அவ்வளவு எளிதில் எவராலும் தாண்டிச் செல்ல முடியாது அல்லது சுலபத்தில் வெற்றியும் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை நிலையாகும். தனிமையான ஏகாந்தத்தில் அமர்ந்து ஆழ்ந்து மௌனத்தில் நான் யார் என்ற ஆத்ம விசாரணையை திரும்ப திரும்ப பல ஆயிரம் தடவை கேட்கும் போது நம்முள் சில வகையான ஆன்மீக உணர்வுகள் எழுகின்றன. இப்படி நான் யார் என்ற அனுபவ முறையை தீவிரப்படுத்தும் போது மனம் நாளடைவில் பற்றற்ற நினைவை எட்டி விடுகின்றது. இந்த பூமியில் எதுவும் நிரந்தரமில்லை, சொந்தமில்லை என சித்தம் தெளிந்து விடுகிறது. உள்ளத்தில் தெளிவு பிறக்கிறது. ஆனால் நான் யார் என்கிற இந்த ஆத்ம விசாரணை முறையிலிருந்து உங்களுடைய ஆன்மீக அனுபவங்களை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் எண்ணத்தை உயிருடன் கோர்த்து உள்ளீர்கள். இது ஒரு கடினமான யோகத்தின் சாதனையாகும். சூட்சும சரீரத்தின் மூலமாக உள்ள மூல பிராணனை எட்டி பிடிப்பது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல என்பது எனக்கு நன்கு தெரியும். நீங்கள் அந்த முறையில் ஆன்மீக சாதனைகளை புரிவது எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என்று தன் உரையை நிறைவு செய்தார். ஸ்ரீ ராமச்சந்திரர் அதற்கு பதிலளிக்கும் விதமாக, பகவானே, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. தேக நினைவாக உள்ள ஆணவ மலமே, அகங்கார உணர்ச்சியே ஜீவனை மேலேற விடாமல் தடுக்கின்றது. மூல பிராணனை சுய உணர்வுடன் நெருங்க வேண்டுமானால் அதற்கு அகார சித்தி என்கிற பிரம்ம நிஷ்டையின் நிலை கைகூட வேண்டும். நான் சகுன உபாசனையில் தொடங்கி நிர்குண உபாசனையில் உதயமான ரூபத்தின் மயக்கத்தையும் அம்பாளின் கிருபையால் தாண்டிச் சென்றதால் நாதோபாசனை என்கிற நாத பிரம்மத்தின் சித்தியை பெற முடிந்தது. ஓ, அப்படியா என்றார் பகவான். ஆம் பகவானே, ஓங்காரத்தின் பல சொரூபமான உள்ள அகார ஒளியே இந்த பிரம்மாண்டமான சர்வ பிரபஞ்சத்தையும் தாங்கி கொண்டுள்ளது. நாத ஒளியே ஸ்தூலம், சூட்சுமம், காரணம் என அதனை இயங்கி அசைத்து கொண்டு உள்ளது. பிரம்ம சிருஷ்டியின் படைக்கப்பட்டுள்ள அனைத்து உயிர் தோறும் ஆடும் வித்தையான மூல பிராணனை தெய்வத்தின் சங்கல்பமின்றி எவராலும் அதன் அருகில் நெருங்க முடியாது. எண்ணம் உயிருடன் ஒன்று கலந்து போனால்தான் உயிரூட்டப்பட்ட எண்ணமாக மாறி போய்விடுகிறது. விஸ்வாமித்திரர், மகரிஷி வசிஷ்டர், அகஸ்தியர் போன்ற பிரம்ம ரிஷிகள் இறைவனைப் போல் சர்வத்தையும் படைக்கும் ஆற்றலை பெறுகின்றார்கள். என்னுடைய சாதனை தற்போதுதான் தொடங்கியுள்ளது. இன்னும் பல படிகள் மேலேறி செல்ல வேண்டியுள்ளது என்று விளக்கமாக பதில் ஒன்றை அளித்தார். நான் இன்று உங்களிடம் ஒரு முக்கிய கேள்வி ஒன்றை கேட்கப் போகிறேன். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று புதிர் போட்டு பேசினார் பகவான். எல்லாம் தங்கள் உத்தரவுப்படியே ஆகட்டும் பகவானே என அடக்கமாக பதிலளித்தார் ஸ்ரீ ராமச்சந்திரர். பகவான் என்ன கேள்வி கேட்கப் போகிறார் என்பதை ஊகிக்க முடியாமல் அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். சற்றென்று தாமதமில்லாமல் ஸ்ரீ ராமச்சந்திரர் முகத்தை நோக்கி வந்த கேள்வி அது. நீங்கள் என்னுடைய வருங்காலத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இதை கேட்ட மாத்திரம் அவர் அதிர்ந்தே போனார். ஏதோ இடி ஓசை காதில் இறங்கியது போல் இருந்தது. இது என்ன விசித்திரமான கேள்வி? தான் எங்கே, பகவான் எங்கே? அல்லது தமக்கு இந்த கேள்விக்கும் பதில் கூறும் யோக்கியதைதான் உண்டா என எண்ணி பலவாறு குழப்பமடைந்தார். பின் மெதுவாக ஸ்ரீ ரமணரை பார்த்து, நீங்கள் பகவான் பற்றற்ற மகரிஷி, நானோ ஒரு சாதாரண குடும்ப வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் எளிய கிரகஸ்தன். நீங்கள் என்னிடம் கேட்க வேண்டிய கேள்வி அல்ல இது. என்னை மன்னிக்க வேண்டும் என தன் நிலைமையை எடுத்து விளக்கினார். பர்மாஷல் ராவின் சாமர்த்தியமான இந்த பதிலை கேட்டு லேசாக புன்முறுவல் பூத்த ஸ்ரீரமணர் தம்முடைய கூரிய பார்வையினால் ஒரு தரம் அவரை உற்று நோக்கினார். இருவருடைய கண்களும் ஒரு வினாடி நேரம் சந்தித்து கொண்டன. அவ்வளவுதான். அந்த அந்த கண்களில் தெரிந்த ஜோதி சத்தியம் எது என்பதை உணர்த்திற்று. ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய குரலை சற்று தாழ்த்தி ஸ்ரீ ரமணரின் வருங்காலத்தை பற்றி அந்தரங்கமாக எடுத்து கூறினார். அவருடைய பதிலை கேட்டு மகிழ்ச்சியடைந்த ஸ்ரீரமணர், நான் நினைத்தபடியே நீங்கள் மிகவும் சரியான விடையை அளித்து விட்டீர்கள். உங்களுக்கு என்னுடைய ஆசிகள் என்றும் உண்டு என்று மகிழ்ச்சியுடன் பதில் கூறிய ஸ்ரீரமணர் சற்று நேரம் மௌனத்தில் ஆழ்ந்து, ராவ்காரு, நான் உங்களுடைய எதிர்கால நிகழ்வு ஒன்றை சொல்லப் போகின்றேன். பிற்காலத்தில் நீங்கள் இரண்டு தெய்வீக கிரந்தங்களை எழுதுவீர்கள். உங்கள் காலத்திற்கு பின் அவை உலக புகழ் பெற்று புத்தகங்களாக மதிக்கப்படும். நீங்கள் தன்னலமில்லாமல் மனிதகுலத்தின் நன்மைக்காக ஆற்றிய அருந்தொண்டினை உலக அறிஞர் பெரு மக்கள் வியந்து பேசுவார்கள் என கூறி ஆசீர்வாதம் புரிந்தார். தங்கள் சித்தம் என் பாக்கியம் என அடக்கத்துடன் பதிலளித்தார். ஸ்ரீ ரமணரின் தீர்க்க தரிசனம். இந்த சந்திப்பே கடைசி சந்திப்பு ஆகி போனது. ஆனால் அப்போது இருந்த சூழ்நிலையில் 1949 எந்த புத்தகமும் எழுதும் நிலையில் அவர் இல்லை. மனைவி, குழந்தைகள், குடும்பம், அலுவலகம் என அன்றாட குடும்ப பாரங்களை சுமந்து வந்த அவர் தன்னுடைய பிற்காலத்தில் புத்தகங்களை எழுதுவார் என்று கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை. ஆனால் மகான்களின் வாக்கு என்றுமே பொய்த்து போனதில்லை. ஸ்ரீ ரமணர் 1950ஆம் ஆண்டு திருவண்ணாமலையில் சமாதி அடைந்தார். ஆனால் ஸ்ரீரமணர் கூறிய அருள்வாக்கின்படி சுமார் 26 வருடங்களுக்கு பின்பு 1979ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமச்சந்திரர் நிஜானந்த போதம் என்ற நூலினை 1982ஆம் ஆண்டு தபசின் ரகசியம் என்ற இரண்டு தெய்வீக நூலினை ஆங்கில மொழியில் எழுதி தானே சுயமாக வெளியிட்டார். இவ்விரண்டு தெய்வீக நூல்களும் உலக மக்களின் கவனத்தை கவர கூடிய நாட்களை நெருங்கி வருகின்றது. உலக அறிஞர் பெருமக்கள் இந்நூலினை தீவிர ஆராய்ச்சிகள் செய்து மனித இனத்தின் பரிணாம முன்னேற்றத்திற்கு பிரமிக்கத்தக்க உண்மைகளை எல்லாம் பிற்காலத்தில் வெளியிடுவார்கள் என்பது திண்ணம். இங்கு மற்றொரு விஷயத்தை தெளிவுபடுத்த யான் விரும்புகின்றேன். இவ்விரண்டு நூல்களும் ஆங்கில மொழியில் அமரகவி சித்தேஸ்வரரால் இயற்றப்பட்ட தெய்வீக நூல்களாகும். இதனை சாமானியத்தில் மக்கள் ஏதோ ஒரு புத்தகம் படிப்பது போல் படித்து அறிந்து கொள்ள முடியாது.
வேத உபநிஷத்துக்கள் போல இதன் பொருளும் சற்று கடினமானது. காரணம், இந்நூல்களில் கோர்வை முறை என்ற எதுவும் கிடையாது. தத்துவங்களை தீவிர ஆராய்ச்சி செய்யும் மனப்பக்குவமும் பக்தி சிரத்தையும் தான் முக்கிய தேவை. ஒரு அத்தியாயத்தையே தொடர்ந்து பலமுறை படித்து அதில் குறிப்பிட்டுள்ள தத்துவங்களை தனித்தனியாக பிரித்து எழுதி கொண்டு முடிந்தால் அதையே ஒரு தனி குறிப்புகளாக நோட்டு புத்தகத்தில் குறித்து எடுத்து பின் அதனை எல்லாம் ஒரு வரிசை முறைப்படுத்தும் போதுதான் அதில் புதைந்துள்ள தெய்வீக ஞானத்தின் ரகசியங்கள் நம் அறிவிற்கு தெளிவாக புலப்படும். இப்படிப்பட்ட ஆராய்ச்சி மனோ பக்குவம் கொண்ட யோக சாதனையாளன் இந்நூலின் ஒவ்வொரு தலைப்புகளையும் வாசித்து முடிக்கும் போது அவன் பிரமிப்பின் உச்சிக்கே சென்று விடுவான். நிஜானந்த போத நூலின் கருத்துக்களை நினைக்கும் போது அவனை அறியாமல் அவனுடைய மெய் சிலிர்த்து கொண்டே இருக்கும் என்பது அனுபவித்து பார்க்க வேண்டிய ஒரு சத் விஷயமாகும். நன்றி, வணக்கம்.